பிரவின் இன்ஜினியரிங்கிற்கு வருக. இன்று கொதிகலன் புகைப்போக்கிகள் எவ்வாறு வடிவமைக்கப்படுகின்றன என்பதையும், திறமையான நீராவி உற்பத்திக்கு வரைவு அமைப்புகள் எவ்வாறு உதவுகின்றன என்பதையும் புரிந்து கொள்வோம். கொதிகலன் புகைப்போக்கி புகைப்போக்கி வாயுக்களை வெளியிடுகிறது. சரியான புகைப்போக்கி உயரம் மற்றும் விட்டம் போதுமான இயற்கை இழுவையை உறுதி செய்கிறது, பின்புற அழுத்தத்தை குறைத்து எரிப்பை மேம்படுத்துகிறது. உயரமான புகைப்போக்கி சல்பர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் போன்ற தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை வளிமண்டலத்தில் அதிக உயரத்தில் சிதறடித்து, தரைமட்ட மாசுபாட்டைக் குறைத்து, இணக்கத்தை உறுதி செய்கிறது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இந்த சூத்திரத்தை பரிந்துரைக்கிறது: H 14 Q சக்தி 0.3, இங்கு Q என்பது ஒரு மணி நேரத்திற்கு கிலோவில் சல்பர் டை ஆக்சைடு உமிழ்வு ஆகும்.
உமிழ்வுத் தரவு கிடைக்கவில்லை என்றால், கொதிகலன் திறனின் அடிப்படையில் இந்த நிலையான புகைபோக்கி உயரங்களை பயன்படுத்தவும். புகைபோக்கிகள் மற்ற உமிழ்வு விதிமுறைகளுக்கும் இணங்க வேண்டும். துகள்கள் 150 சாதாரண கன மீட்டருக்கு மில்லிகிராம்க்கும் குறைவாக இருக்க வேண்டும். வழக்கமான கண்காணிப்பு மற்றும் மாதிரி எடுக்கும் இடங்கள் கட்டாயமாகும்.
வரைவு என்பது கொதிகலன் அமைப்பு வழியாக காற்று அல்லது புகைப்போக்கி வாயுக்கள் பாய காரணமாகும் அழுத்த வேறுபாடு ஆகும். நான்கு முக்கிய வகைகள் உள்ளன: இயற்கை வரைவு, கட்டாய வரைவு, தூண்டப்பட்ட வரைவு மற்றும் சமச்சீர் வரைவு அமைப்புகள். புகைப்போக்கி வடிவமைப்பு எரிபொருள் வகை, கொதிகலன் திறன், புகைப்போக்கி வாயு வெப்பநிலை மற்றும் டிராஃப்ட் தேவைகள் போன்ற காரணிகளைப் பொறுத்தது.
அனைத்து தொழில்களுக்கும் உகந்த டிராஃப்ட் அமைப்புகளுடன் கூடிய திறமையான கொதிகலன் புகைப்போக்கிகளை வடிவமைப்பதில் பிரவின் இன்ஜினியரிங் நிபுணத்துவம் பெற்றது.
கொதிகலன் புகைபோக்கி வடிவமைப்பு மற்றும் வரைவு அமைப்புகளை புரிந்துகொள்வது செயல்திறன், பாதுகாப்பு மற்றும் எரிபொருள் சேமிப்புக்கு முக்கியமாகும். இன்றே எங்களை தொடர்பு கொள்ளவும்.
PrawinEngineering, government approved IBR steam boilers repairer and erector, member of Indian Boiler Repairers Association, SF number 274, Optichinakarai Set Plant, Chayanthatam, Kupandam Palam, Veerapandi Po, Tirupur, 641 605, Tamil Nadu, South India. Admin, 965 509,645, WhatsApp Office, 944 300 52 5280.
பார்த்ததற்கு நன்றி.